ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் நம்ம ஸ்கின்னை எப்படி க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கான டிப்ஸும் இந்த வீடியோவில் இருக்குங்க. ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ மொத மொத பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெயும் டால்கம் பவுட்ரும் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயும் டால்கம் பவுட்ரும் என்ன செய்யலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து கையில் கொஞ்சமாக டால்கம் பவுட்ரு கொட்டிக்கிட்டு இதில் வந்து ஒரு சொட்டு அளவு தேங்காய் எண்ணெயை நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு க்ரீமியாட்டம் வரும். இதை நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீமியாட்டம் இருக்குது. இதில் இன்னமும் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கைகளில் வெடிப்பு வந்திருக்கும் பார்த்தீங்களா? இந்த கைகளுடைய வெடிப்பு ஒரு மாதிரியாக கை கிராச் ஆன மாதிரி ஒரு சொர சொரன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இதுக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெயும் பவுடரையும் நம்ம தடவி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வேஸ்லினே தேவையில்லைங்க. வேஸ்லினை விட இந்த எண்ணெயும் பவுடரும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு தடவிக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேஸ்லின் தடவுனா கை பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நம்ம பவுட்ரும் எண்ணெயும் போட்டு தடவும் போது பார்த்திங்கன்னா நமக்கு கை பார்க்க நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம டைல்ஸோட ஓரங்களில் பார்த்திங்கன்னா எறும்புகள்லாம் போய் உள்ளே குடஞ்சி அது உள்ளே இருக்க மண்ணெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ நம்ம உட்காந்துருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மள எறும்புகள் கடிக்கவும் சான்ஸ் இருக்குது. இந்த எறும்புகள் பார்த்திங்கன்னா கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ரொம்ப பொடி பொடியான எறும்புங்க. இதை என்ன தான் நம்ம சாக் பீஸ் போட்டு வச்சாலும் பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைய வாயில் எடுத்து வச்சுருங்க அந்த சாக் பீஸ். அது சாக் பீஸ் போடாமல் எப்படி சேஃப்டியாக செய்யலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து டால்கம் பவுட்ரு தாங்க எடுத்திருக்கேன். இந்த டால்கம் பவுட்ரில் எறும்பு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த டால்கம் பவுட்ரு போடும்போது பார்த்திங்கன்னா இந்த எறும்புகள்லாம் வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகள் கை வச்சுட்டா இது இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பயமே இல்லைங்க. இது வந்து டால்கம் பவுட்ரு தான். ஸோ பிள்ளைய இருக்க வீட்டில் நம்ம தாராளமாக இந்த எறும்புகளுக்கு டால்கம் பவுட்ரு போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை ஒரு பாக்கெட் மாட்டம் பொட்டணம் போட்டு எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு லப்பர் பேண்டு போட்டு எடுத்துட்டு இந்த பாக்கெட்டை நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கோதுமை மாவுலாம் அதிகமாக வச்சுருப்போம் இல்லையா? அப்போ அதிகமாக மாவு வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து வண்டு வர சான்ஸ் இருக்குது. ஸோ வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு பொட்டணம் போட்டு நம்ம கோதுமை மாவில் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் வண்டு பூச்சி எதுவுமே வராதுங்க. கோதுமை மாவு கெட்டும் போகாது. உங்களுக்கு இந்த மாதிரி பொட்டணம் போட பிடிக்கலன்னா நீங்கள் வந்து தூள் உப்பை வந்து இந்த கோதுமை மாவில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வண்டு பூச்சி வரவே வராதுங்க. இல்லாட்டி கோதுமை மாவில் கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் உப்பள்ளி வச்சுட்டாலும் இந்த பூச்சி எதுவும் வரவே வராது. இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சிறுபருப்பு வாங்கி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் சீக்கிரமாகவே வண்டு வச்சிடும். எப்படி தான் நம்ம காய போட்டு எடுத்து வச்சிருந்தாலும் சிறுபருப்பில் சீக்கிரமாகவே வண்டு வர சான்ஸ் இருக்குது. வண்டு பூச்சி புழு எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்புங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
இதுக்கு வந்து பட்டை எடுத்திருக்கேங்க. நம்ம பிரியாணி மசாலாக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பட்டை தாங்க. இந்த பட்டையை வந்து ரெண்டாக உடச்சி நம்ம அந்த பருப்பில் போட்டு வைக்கலாம். இது கூட வந்து கிராம்பையும் போட்டு நம்ம பருப்பை மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கிராம்போட வாசத்துக்கும் பட்டையோட வாசத்துக்கும் இதுக்கு வண்டு பூச்சி வரவே வராதுங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயில் காலம் ஆரம்பித்தாலே இந்த சர்க்கரையில் பார்த்திங்கன்னா எறும்பு எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. எறும்பு வந்து சர்க்கரை ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிரும். ஸோ எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து பிரியாணி இலை தாங்க எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி இலையை நம்ம சர்க்கரையில் போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி இலையோட வாசத்துக்கு எறும்பு வரவே வராதுங்க. பிடிச்சிருந்தா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம மொபைலுக்கு சார்ஜ் போட்டோம்னா சார்ஜ் போட்டு முடிச்சுட்டு இந்த கேபிளை வந்து அப்படியே நம்ம தொங்க விட்டுருவோம். ஸோ இந்த கேபிள் தொங்கும் போது பார்த்திங்கன்னா இந்த சீக்கிரமாகவே இந்த கேபிள் கெட்டு போக சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேபிளை எப்படி சேஃபாக வச்சுக்கலாங்கிற இந்த டிப்பில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம சார்ஜ் மாற்ற இடத்துல டபுள் சைடு டேப் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த டேப்பை நம்ம ஒட்டிட்டு நம்ம துணிக்காய போடக்கூடிய கிளிப்பு இருக்கும் இல்லையா, அந்த கிளிப்பை வந்து நம்ம இதில் ஒட்டி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக நின்றுக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கேபிள் இந்த சார்ஜரோட கேபிளில் இந்த கிளிப்பில் மாட்டி வச்சுக்கிட்டோம்னா கேபிள் வந்து தொங்கவே தொங்காதுங்க. இதில் வந்து ரெண்டு கேபிள் முதற்கொண்டு நம்ம அந்த கிளிப்பில் மாட்டிக்கலாம். கிளிப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இனிமேல் நீங்கள் சார்ஜர் போட்டு கேபிளை நீங்கள் தொங்க வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஒரு கிளிப்பும் டபுள் சைடு டேப்பு இருந்தாலே போதுங்க, நம்ம சார்ஜரோட கேபிளை சூப்பராக பாதுகாத்துக்கலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப்புக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை வந்து அடுப்பில் வச்சிடலாம். கரண்டி நல்லா ஹீட் ஆனதும் இதில் வந்து 2 சொட்டு அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா கொதிக்கணுங்க. இதை நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார் இருக்கும் இல்லையா, இந்த மிக்சி ஜாரில் நம்ம ஸ்க்ரூ மாடல் நம்ம ஜார் வாங்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு காய்ச்சிட்டு நம்ம இந்த ஜாருல நடுவில் இந்த ஸ்க்ரூ இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்கணும். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய் இந்த ஜார் ஃபுல்லாக போய் அப்ளை ஆகும். இந்த நடுவில் ஸ்க்ரூ இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூக்கு அடியிலையும் இந்த தேங்காய் எண்ணெய் போகும்போது பார்த்தீங்கன்னா துரு பிடிக்கவே பிடிக்காதுங்க. எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரூ மாடலாக நீங்கள் ஜார் வாங்கினீங்கன்னா அது துரு பிடிச்சிச்சின்னா நம்ம தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே ஜாரு சேஃபாக இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கரண்டி எடுத்திருக்கேங்க. இந்த கரண்டி வந்து அடுப்பில் வச்சு நல்லா கரண்டி ஹீட் ஆகட்டும். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஃபுல்லாக கருப்பாக போயிடும். இது வந்து நமக்கு ப்ரௌன் கலரில் தாங்க வேணும். இதை நல்லா நம்ம கை விடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ப்ரௌன் கலரில் அந்த மஞ்சத்தூள் வந்து நமக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இந்த மஞ்சத்தூளை என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட வந்து நம்ம என்னென்ன சேர்க்கலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கலாம். தேன் பார்த்திங்கன்னா ஒரு 2 சொட்டு இருந்தாலே போதுங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இதில் வந்து ஒரு கால் எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவு காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பால் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேஸுக்கு போடுற க்ரீம் ஆட்டம் இருக்குங்க. இந்த க்ரீமை நம்ம ஃபேஸுக்கு போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து அவ்வளோ க்ளோவிங்காக சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நம்ம தேன் பாலெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ தேன் பாலில் அழுக்கு எல்லாமே எடுத்து நல்லா ஸ்கின் வந்து பளிச்சுன்னு ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறோன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து க்ரீம் ஆட்டம் செஞ்சு நம்ம போட்டுக்கிட்டோன்னு பார்த்திங்கன்னா ஸ்கின் நல்லா அவ்வளோ அழகாக சூப்பராக க்ளோவிங்காக இருக்குங்க. பிடிச்சிருந்தா இந்த நீங்கள் ட்ரிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தடவிட்டு கையை கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கைக்கு அந்த கைக்கு உங்களுக்கு பார்க்கும் போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லா தெரியுது.
இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.